உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடந்த ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகி தற்போது வேர்ல்டு வைடா ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்க திரைப்படம் Petta. இந்த படத்துக்கு வந்து நம்ம தலைவர் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ஃபேன்ஸ் மத்தியிலும் இந்த படத்துக்கு ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் தற்போது பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ரொம்பவே ஸ்ட்ராங்காக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம நைன்டிஸில் பார்த்து ரசித்த நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டாரு கார்த்திக் சுப்புராஜ் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு சீன்லையுமே நம்ம தலைவரை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய கூஸ்பம்ஸை ஏற்படுது. இந்த சமயத்தில் இந்த திரைப்படம் தற்போது சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்கள் முடிவில் இரண்டு புள்ளி இருபது கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் முதல் நாளில் ஒன்று புள்ளி பன்னிரெண்டு கோடியும் நேற்று இரண்டாவது நாளில் ஒன்று புள்ளி எட்டு கோடியும் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக இரண்டு நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் இரண்டு புள்ளி இருபது கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இரண்டு நாட்கள் முடிவில் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து கோடியை கலெக்ட் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இந்த திரைப்படம் தற்போது இரண்டு நாட்கள் முடிவில் ஒன் மில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸை கலெக்ட் பண்ணி ஒரு மேசிவான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் யூஏஇயில் இந்த Petta திரைப்படம் தற்போது இரண்டு நாட்கள் முடிவில் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலாக வேர்ல்டு வைடாக இந்த திரைப்படம் தற்போது இரண்டு நாட்கள் முடிவில் எழுபத்தி மூன்று கோடியை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து இன்னுமே அதிகமாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த பொங்கலுக்கு சிக்ஸ் டேஸ் மிகப்பெரிய லாங் வெக்கேஷன் இருக்குது அப்படின்றதுனால இந்த படத்துக்கான கலெக்ஷன் வந்து இன்னுமே அதிகமாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த படத்துக்கு வந்து கிரிட்டிக்ஸ் கிட்ட மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் கிட்டேயும் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு நம்ம தலைவருடைய இந்த Petta திரைப்படம் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸாக இருக்க நம்ம தலைவருடைய இந்த Petta படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.